கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களே, வேதத்திலும் ஆதியாகமம் முப்பத்தி ஒன்பதாம் அதிகாரத்தை பார்க்கின்ற பொழுது தேவனுக்கும் எஜமானனுக்கும் உண்மையாக வாழ்ந்து கொண்டிருந்த ஒரு யோசேப்பை பாவத்தின் குழியிலே தள்ளி அவனை அழிக்க வேண்டும் என்று கடந்து வருகின்றாள் எஜமானனுடைய மனைவி. அந்த பாவத்தை யோசேப்பு தேடி போனானா? இல்லை, அவன் விரும்பவும் இல்லை, அவன் தேடி போகவும் இல்லை. ஆனால் அவனை தேடி அந்த பாவம் தானாகவே வருகிறது. இவன் என்ன செய்தான்? இது எனக்கு உரியது அல்ல என்று சொல்லி தேவனுக்கு விரோதமாக நான் பாவம் செய்வதெப்படி என்று தன் உள்ளத்திலே கேள்விகளையும் எண்ணங்களையும் எழுப்பி அவன் அதனை விட்டு ஓடி போனதை நாம் பார்க்கின்றோம். செய்யாத பிழைக்காக தண்டனையும் சுமந்து கொண்டு சிறையில் அடைக்கப்பட்டு வாதிக்கப்பட்டான். இருப்பினும் தேவன் அவனுக்கு தயவு பாராட்டி அவனுடைய தலை நிமிர செய்தார். எதனால்? அவன் தேவனுக்கு விரோதமாக பாவம் செய்யாதபடியினால். இன்றைக்கும் எனக்கு அன்புக்குரியவர்களே, இன்றைக்கு அநேகருடைய குடும்பங்களிலும் சரி, வேலை பார்க்கிற இடங்களிலும் சரி, படிக்கிற இடங்களிலும் சரி, பாவம் நம்மை தேடி வரும். இந்த எஜமானனுடைய மனைவி வந்தது போல சிலர் நம்மை விழ வைக்க வேண்டும் என்றே வருவார்கள், சிலர் நம்மை அழிக்க வேண்டும் என்றே முற்பட்டு வருவார்கள், சிலர் நம்மை எப்படியாகிலும் தேவனை விட்டு நம்மை பிரிக்க கூடுமோ என்பதற்காக வருவார்கள். ஏன் இதனால் வருகின்றார்கள்? சத்துருவுக்கு ஆசை அதுதானே, கர்த்தருடைய பிள்ளைகளை வஞ்சிக்க வேண்டும், பாவத்தில் விழ வைக்க வேண்டும், தேவனை மறுதலிக்க செய்ய வேண்டும், தேவனுக்கு விரோதமான ஒரு வாழ்க்கையிலே நம்மை ஒப்புவிக்க வேண்டும். இது அவனுடைய எண்ணமும் ஏக்கமுமாக இருக்கிறது. எனவே நம்மை தேடி பாவம் ஒவ்வொரு முறையும் ஏதாவது ஒரு வழியில் வந்து கொண்டிருக்கும். நாம் என்ன செய்ய வேண்டும்? யோசேப்பை போல தந்திரமாக இருந்து சரியான பாதையில் நம்முடைய வழிகளை அமைத்துக் கொள்ள வேண்டும். நாம் நம்முடைய கால்களை அதற்குள் சிக்கிக் கொள்ள ஒப்பு கொடாதபடிக்கு அதனை உதறிவிட்டு ஓடினால் மட்டுமே தேவனுடைய மகிமையின் நன்மைகளை பெற்றுக்கொள்ள முடியும். இல்லையே, என்னுடைய நண்பர்கள் என்னை வற்புறுத்துகின்றார்கள், போகாமல் இருந்தால், செய்யாமல் இருந்தால் என்கிட்ட பேச மாட்டாங்க, என்னை தப்பா நினைச்சிருவாங்கன்னு சொல்லிட்டு ஒரு நாள் தானே என்று சொல்லி நீங்களும் உங்களுடைய பாதைகளை அதற்கென்று ஒப்பு கொடுத்தீர்களே ஆனால் தேவனுடைய நன்மையையும் உங்களுக்கென்று அவர் வைத்திருக்கின்ற பங்கையும் நீங்கள் இழந்து போவீர்கள் என்பதனை மறந்து விடக்கூடாது எனக்கு அன்புக்குரியவர்களே. ஆகையினால் நீங்க படிக்கிற இடத்துல இருக்கலாம், வேலை பார்க்கிற இடத்துல இருக்கலாம், குடும்பத்தார் மத்தியில இருக்கலாம், எங்க போனாலும் சரி, உங்களுடைய பாதைகளையும் உங்கள் இருதயத்தையும் தேவனுக்குள் எப்பொழுதும் திடமனதோடு கூட வைத்துக் கொள்ளுங்கள். யார் வந்து எப்பேற்பட்ட ஆசை வார்த்தைகளை தூண்டினாலும், எப்பேற்பட்ட மாயையான காரியங்களை காண்பித்தாலும், இச்சைகளை வெளிப்படுத்தினாலும், உங்களை பலவிதமான வார்த்தைகளை சொல்லி அவர்களுடைய வழிகளுக்குள் சிக்க வைக்க வேண்டும் என்று தந்திரமாக முயற்சி எடுத்தாலும் சரி, எதற்குமே நீங்கள் வழுவி விழுந்து போகாதபடிக்கு அந்த இடத்தை விட்டு நீங்கள் கடந்து வந்து விடுங்கள். அந்த உறவை விட்டு நீங்கள் நீங்கி வந்து விடுங்கள். அப்பேற்பட்ட ஐக்கியத்தை விட்டு வெளியே வந்து விடுங்கள். வந்தால் நீங்கள் காப்பாற்றப்படுவீர்கள். உங்கள் ஆத்துமா காப்பாற்றப்படும். தேவன் உங்களுக்கென்று வைத்திருக்கின்ற பங்கையும் பெற்றுக்கொள்ள முடியும். இல்லையே சிம்சோனை போல வீழ்ந்து போவீர்கள். கவனமாக இருங்கள், எச்சரிக்கையாக இருங்கள், பாவத்தை விட்டு விலகி ஓடுங்கள். ஜெபிப்போமா? அன்பின் நல்ல தகப்பனே, நாங்களும் யோசேப்பை போல எங்கள் வீட்டாருக்கு மட்டுமல்ல அப்பா, எங்களுடைய எல்லா நிலைகளிலும் நாங்கள் கர்த்தருக்கு உண்மையாக சாட்சியாக நிற்க எங்களுக்கு கிருபை தாருங்க. நாங்கள் எந்த இடத்துல இருந்தாலும் அங்கே கர்த்தருக்கு உண்மையாக உமக்கு பயந்து எங்கள் வழிகளை பாவத்தை விட்டு விலகி ஓடி கர்த்தருக்கு சாட்சியாக நிற்க எங்களுக்கு உதவி செய்யுங்க அப்பா. நாங்கள் யாருக்காகவும் எங்கள் ஆத்துமாவையும் தேவன் எங்களுக்கு கொடுத்த சரீரத்தையும் பாவத்துக்குள் சிக்க வைத்து நாங்கள் அதனை அழித்து விடாதபடிக்கு தேவன் தாமே எங்களுக்கு ஞானமுள்ள இருதயத்தையும் விவேகமுள்ள புத்தியையும் கொடுத்து கர்த்தருக்குள் எங்களை நடத்த வேண்டும் என்று சொல்லி ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென். God bless you.